அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். திருப்பாவையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாடல் விதமாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில தான் நேற்று வரைக்கும் பாசுரம் பதினெட்டு பார்த்தோம். இன்னைக்கு பாடல் பத்தொன்பது பார்க்க போறோம். இந்த பாடலுடைய தாற்பயம் என்ன, இதற்குண்டான விளக்கம் என்ன, ஆண்டாள் நாச்சியார் நமக்கு என்ன சொல்ல வராங்க, இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை இந்த பாடலின் மூலமாக இப்பொழுது நம்ம பார்த்துடலாம். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர்மார்பா வாய்திரவாய் மைத்தடங்கண்ணினாய் நீயுன் மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்ற கில்லாயால் தத்துவமென்று தகவேலோர் எம்பாவாய். இந்த பாடலின் மூலமாக நமக்கு என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வரைக்கும் என்ன பார்த்தோம்னா, ஆயர்குல பெண்கள் எல்லோருமே கண்ணனை எழுப்புவதற்காக அவருடைய வீட்டின் வாசல்ல வந்து நின்னாங்க. நப்பின்னையை ரொம்ப அழகாக வர்ணனையோட சொல்றாங்க, உன்னுடைய மணாளனை நீ கொஞ்சம் எழுப்புறியா அப்படின்னு ரொம்ப அழகாக ஒரு வர்ணனையோட சொல்லியிருந்தாங்க. அதுல நப்பின்னைய ரொம்ப வர்ணிச்சிருந்தாங்க. அவர்களுடைய பூங்குழலாக இருந்தாலும் சரி, ஒரு பெண்ணிற்கு உண்டான சரியான மகத்துவங்களை பெற்றுள்ள நங்காய் அப்படின்னு ரொம்பவும் மகத்துவமான விஷயங்களை அதுல சொல்லியிருந்தாங்க. இந்த பாடல்ல குத்து விளக்கெரிய அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. அப்படின்னா அந்த ஆயர்பாடியில இருக்கின்ற ஒவ்வொரு வீடுகள்லையும் குத்து விளக்கு ரொம்ப அழகாக எரியுதான். அந்த வகையில கோவில் போன்று வீடை கொண்ட கண்ணனுடைய வீடு கோவில் மாதிரி இருக்கான். அங்க குத்து விளக்கு எங்கேயும் எரியுதான். கோட்டுக்கால் கட்டில் மேல் அப்படின்னா, கோட்டுக்கால் அப்படின்னா யானையுடைய தந்தத்தினால் செய்த அந்த பஞ்சு மெத்தை மேல், அந்த கட்டிலை சுற்றும் வெளிச்சம் அதிகமாக இருக்கு. அது என்ன வெளிச்சம்னா குத்து விளக்கு எரியுது எல்லா இடத்துலையும். மெத்தென்ற பஞ்சசயனத்தின் மேலேறி, இப்படி நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கின்ற அந்த பஞ்ச சயனத்துல நீ படுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு கண்ணனை சொல்றாங்க. மார்கழி மாதம்னாலே அதிகாலை வேளையில அந்த பனி பொழுதுல, அந்த குளிர் அதிகமாக இருக்கின்ற அந்த காலை பொழுதுல உறக்கம் அப்படின்றது எல்லோருக்குமே நல்லா வரும். அதுலயும் இந்த காலத்துல எழுந்து நீராடி கண்ணனுடைய புகழை பாடுவதற்காக, அவருடைய பெருமையை போற்றுவதற்காக ஆயர்பாடி பெண்களை அழைத்து கொண்டு வந்திருக்கின்ற ஆண்டாள் நாச்சியார் இந்த விஷயங்களை ரொம்பவும் அழகாக வர்ணனையோட சொல்லியிருக்கார் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி பஞ்சு மெத்தை மேல படுத்துக்கிட்டு இருக்கியே கண்ணா அப்படின்னு இந்த இரண்டு வரிகள்ல நமக்கு தெரிவிக்கிறார். அடுத்த வரிகள்ல என்ன சொல்றார் அப்படின்றத இப்பொழுது பார்க்கலாம். கொத்தழல் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல். இங்க நப்பின்னையோட வர்ணனை ஆரம்பிக்குது. போன பாடல்லையே பார்த்திருந்தோம், நப்பின்னைய ரொம்ப அழகா வர்ணிச்சிருந்தார் அப்படின்னு. நப்பின்னையோட துயில் கொண்டிருப்பவரே, அவருடைய மணாளனுடைய, அதாவது நப்பின்னை கண்ணனை மணாளனாக கொண்டுள்ளாள், அதனால நீ துயில் கொண்டிருக்கிறாயே அதிகாலை வேளையில. கொத்தலர் பூங்குழல் அப்படின்னா என்ன சொல்ல வராங்கன்னா, நிறைய கொத்து கொத்தாக பூக்களை தலையில் சூடிக்கொண்டிருப்பவள் நப்பின்னை. பெண்கள் எல்லோருமே எப்பொழுதுமே தலையில அதிகமாக பூ சூடியிருப்பாங்க. அதுவும் இந்த ஆயர்பாடியில பொதுவாகவே பெண்கள் எல்லோருமே தலையில பூ சூடிக்கொண்டு நம்ம பூஜை செய்யறதாக இருக்கட்டும், இறை வழிபாடு செய்யறதாக இருக்கட்டும், அதிகாலை வேளையையே குளித்த உடனேயே இந்த தலையில பூ சூடிக்கொள்வது அப்படின்றது தொன்று தொட்டு வருகின்ற ஒரு பழக்கம். அதை தான் இங்க அவங்க உணர்த்த வராங்க. நப்பின்னை அவ்வளவு பூ சூடியிருக்காங்களாம், வாசனையா இருக்காம். போன பாடல்லையும் இதே தான் சொல்லியிருந்தாங்க, பூங்குழல் கொண்டவள் அப்படின்னு. அவருடைய கூந்தல் ரொம்ப அழகா பூக்களை வந்து வைத்திருக்காங்க அப்படின்னுட்டு. இந்த நப்பின்னுடன் துயில் கொண்டு இருப்பவனே கண்ணனே நீ எழுந்துரு அப்படின்றத தான் இந்த பாடல் மூலமா சொல்ல வராங்க. வைத்து கிடந்த மலர் மார்பா வாய்த்திரவாய். உன்னுடைய அந்த மார்பில் வந்து பாத்தீங்கன்னா கழுத்து நிறைய பூ மாலைகள் அப்படியே வந்து அழகாக கண்ணனை அலங்கரிச்சுக்கிட்டு இருக்கு. நப்பின்னையும் ரொம்ப வர்ணனையோட சொல்லியிருந்தாங்க, இவ்வளவு பூவை தலையில சூடிக்கொண்டு இருப்பவளே. அதே மாதிரி இப்பொழுது கண்ணனையும் சொல்றாங்க, இவ்வளவு மாலைகளை வந்து போட்டுக்கிட்டு நீ படுத்துக்கிட்டு இருக்கேயே மலர் மார்பா, உன்னுடைய மார்பில் அவ்வளவு மலர்கள் அதிகமாக இருக்கு, மாலைகளாக போட்டிருக்க அப்படின்னு ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. அடுத்தது மைத்தடங் கண்ணினாய் நீயுன் மணாளனை. மைத்தடங் கண்ணினாய் அப்படின்னா கண்ணில் அழகா மை வச்சிருக்காங்களாம். அந்த காலத்திலிருந்தே நம்ம எப்படி பூவெல்லாம் சூடி கொண்டிருப்போமோ அதே மாதிரி கண்மை வைக்கிற பழக்கம் பெண்களுக்கு சாதாரணமாகவே எல்லோருக்கும் இருக்கும். இது ஒரு வகையில திருஷ்டி படக்கூடாது அப்படின்னு கூட கண்மை வந்து நம்ம வைப்போம். அப்போ நப்பின்னை வந்து ரொம்பவும் அழகா அவளுடைய கண்களுக்கு மையெல்லாம் வச்சிருக்காளாம். இங்க நப்பின்னையையும் ரொம்ப அழகா வர்ணிக்கிறாங்க இந்த ஆயர்பாடி பெண்கள்.
இவ்வளவு அழகா கண்ணில் மையெல்லாம் வச்சிருக்க, ஆனா உன்னுடைய மணாளனை நீ பிரிய மாட்டேன்னு சொல்லி சொல்ற. நாங்கெல்லாம் எதுக்கு வந்திருக்கோம்? கண்ணனுடைய புகழ் பாடி அவருடைய பெருமை பாடி அவனை எழுப்பி அவனுடைய அருளை பெறுவதற்காக தானே வந்திருக்கோம். ஆனா நீ காலையில எழுப்புனா எழுப்ப மாட்டேன்ற, இவ்வளவு அழகான குணமுடையவளே, இவ்வளவு அழகாக இருப்பவளே. அதுதான் அவங்க சொல்றாங்க, மைத்தட கண்ணினாய் நீயுன் மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்கான். அப்படின்னா நாங்க எவ்வளவுதான் சொன்னாலும் அவரை மட்டும் எழுப்ப மாட்டேன்னு சொல்ற பத்தியா, இது நல்லா இருக்கா அப்படின்னு எல்லோரும் சேர்ந்து கேட்பதாக இருக்கு. பொதுவாகவே மணாளனை எழுப்ப மாட்டேன் அப்படின்னு இந்த நப்பின்னை சொல்லுவதாக இங்க இருக்கு. இதெல்லாம் தெரிந்தும் கண்ணன் அமைதியாக படுத்து கொண்டிருக்கிறார். அவருக்கு தெரியாததா? ஆயர்பாடி பெண்கள் நமக்காக வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. அதிகாலை வேளையில இந்த மார்கழி பொது பொழுதுல நீராடுவதற்காக எல்லாரும் வந்திருக்காங்க. நீராடி விட்டு நம்மளை பார்க்க வந்திருக்காங்க. எதற்காக? நம்முடைய அருளை பெறுவதற்காகன்னு எல்லாம் அறிந்த கண்ணன் இதையும் கண்டிப்பாக அறிவார். ஆனா அவருடைய லீலைகள்ல இதுவும் ஒண்ணு அப்படின்றது ரொம்ப அழகா நமக்கு தெல்ல தெளிவாக தெரியுது. அடுத்த வரியில என்ன சொல்றாங்க அப்படின்றத பார்க்கலாம். எத்தனை ஏலும் பிரிவாற்ற கில்லாயால் தத்துவம் என்று தகவேலோ லெம்பாவாய். நாங்க எவ்வளவுதான் சொன்னாலும் நான் கண்ணனை மட்டும் உங்ககிட்ட அனுப்ப மாட்டேன் அப்படின்னு ரொம்பவும் பிடிவாதமா இருக்கியே, நான் அவரை பிரியவே மாட்டேன் அப்படின்னு பிடிவாதமா இருக்கியே, இது உன்னுடைய சுபாவத்துக்கு நல்லதா சொல்லு? நாங்க இத்தனை பேர் வந்து நின்றுகிட்டு இருக்கோம்ல, கொஞ்சம் இத்தனை பூக்களை வந்து வைத்து அழகா பஞ்சு மாதிரி இருக்கிற மெத்தை மேல படுத்துக்கிட்டு இருக்காரு. அதிகாலை பொழுதுல குத்து விளக்கெல்லாம் ஒரு பக்கம் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. யானையுடைய தந்தத்தின் அலங்கரிக்கப்பட்ட அந்த பஞ்சு மெத்தை மேல படுத்துட்டு இருக்கார் கண்ணன். அந்த நாராயணனுடைய பெருமையை பாடுவதற்காக தானே நாங்க வந்திருக்கோம். இது எல்லாம் உனக்கும் தெரியும். இவ்வளவு தெரிஞ்சும் நீ உன்னுடைய மணாளனை அனுப்ப மாட்டேன்றையே, இது ரொம்ப நல்லதா அப்படின்னு இங்க கேட்கும் விதமாக, அதாவது கண்ணனை எழுப்பும் விதமாக நப்பின்னையுடைய அழகிய வர்ணனையும் அதே மாதிரி கண்ணனுடைய பெருமைகளையும் இங்க சொல்லும் விதமாக அங்க ஆயர்பாடியில வீடுகள் எப்படி இருக்கு அப்படின்றதையும், கண்ணனுடைய வீடு கோவில் மாதிரி இருக்கு, அந்த கோவில்ல என்ன மாதிரியான அலங்கார பொருட்கள் அங்க அலங்கரிக்கப்பட்டிருக்கு அப்படின்றதையும் தெரிவிக்கும் விதமாக இந்த பாடல் அமைந்திருக்கு. வேறு இந்த பாடல்ல நம்ம நினைக்கலாம், அது எப்படி Andal தானே கண்ணனை காதலித்தாள், கண்ணனை வந்து கரம் பிடிக்கணும் அப்படின்னு நினைத்தாள், அப்ப நப்பின்னை யாரு அப்படின்னு எல்லோருக்கும் சந்தேகம் வரும்.
அதாவது இங்க காதல் அப்படின்றது கண்ணனின் மேல் அந்த கிருஷ்ண லீலை அப்படின்றது எல்லோருக்கும் உண்டு. அன்பு செலுத்துதல் அப்படின்றது எல்லோருக்கும் உண்டு. கண்ணன் இந்த அன்பிற்கு சொந்தமானவன். அதனாலதான் ஆயர்பாடி பெண்கள் எல்லோரும் கண்ணன் மேல் இவ்வளவு அளவற்ற அன்பு கொண்டுள்ளார்கள், அவனை காண வந்துள்ளார்கள் அப்படின்றத தெரியப்படுத்துறது. ரொம்பவும் அழகாக வர்ணனையோடு இந்த பாசுரம் பத்தொன்பது அமைந்திருக்கு. இதுல நப்பின்னையும் சேர்த்து கண்ணனையும் சேர்த்து ரொம்ப அழகாக வர்ணிச்சிருக்காங்க. மார்கழி பொழுதுல அதிகாலை வேளையில ஒவ்வொரு நாளும் நம்ம ஒவ்வொரு பாசுரம் விதமாக இந்த முப்பது நாளும் நம்ம திருப்பாவையை பாராயணம் செய்யும் பொழுது நமக்கு பெருமாளுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். அந்த இறைவனுடைய நாமத்தை அதிகாலை பொழுதுல இந்த மாதிரியான பாடல்களை நம்ம சொல்லி பாடும் பொழுது அளவற்ற இன்பமும் கிடைக்கும் அப்படின்றதுல சந்தேகம் ஒன்றும் கிடையாது. இதை தான் ஆண்டாள் நாச்சியார் இந்த பாடலின் மூலமாக நமக்கு சொல்ல வராங்க. கண்ணனுடைய லீலைகள் என்னென்ன, கண்ணன் எப்பேற்பட்ட புகழ் பெற்றவர், புகழ் படைத்தவர், அவருடைய அந்த திருக்கண் பார்வை நமக்கு கிடைக்காதா, அந்த கடைக்கண் பார்வை நம்ம மேல விழாதா, அவருடைய அருள் மழை நம்ம மேல பொழியாதா அப்படின்றத ரொம்ப அழகாக ஒவ்வொரு பாடலின் மூலமாக நமக்கு தெரிவிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். இப்போ அந்த பாடலை ஒரு தடவை பார்த்துடலாம். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்சசயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர்பார்வா வாய்த்திரவாய் மைத்தடங்கண்ணினாய் நீயுன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ விட்டாய்க்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்றி கில்லாயால் தத்துவம் என்று தகவேலோர் எம்பாவாய். இந்த பாடலின் மூலமாக நான் சொன்ன விளக்கம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சரி, இது எல்லாமே நடந்துருச்சு. நாளைக்கு பாசுரம் இருபதுல என்ன சொல்ல வராங்க அப்படின்றத நம்ம நாளைக்கு பாடல்ல பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கனகவல்லி.